நடிகர் சங்க கடனை அடைக்க ஸ்டார் நைட் ஷோ. சிவாஜி வசூல் செய்த பணத்தை தர மறுத்த எம்ஜிஆர், பிரபலம் சொன்ன முக்கிய தகவல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சங்க கட்டிடம் கட்டுவதற்காக சிவாஜி கணேசனை தலைவராக இருக்க சொல்லி எம்ஜிஆர் கூறியுள்ளார். சிவாஜி தலைவராக வந்தவுடன் வங்கியில் கடன் வாங்கி கட்டிடத்தை கட்டியுள்ளார் என்று காவேசி மருதுமோகன் தெரிவித்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் நடிப்பு திறமையால் ரசிகர்களை கவர்ந்தவர். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை சிவாஜி கணேசன் என்றால் தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பல தசாப்தங்களாக மக்கள் மனதை ஆட்சி வருகிறார். இந்த நிலையில் நடிகர் சிவாஜி கணேசன் குறித்து பல சுவாரஸ்ய தகவல்களை எழுத்தாளர் முனைவர் காவேசி மருதுமோகன் வாவ் தமிழா மீடியாவுக்கு பகிர்ந்துள்ளார். அவர் பேசியதாவது: தானமும் தர்மமும் தனிப்பட்ட மனிதர்களுக்குள் இருக்க வேண்டும். அதை வைத்து நான் விளம்பரம் தேடமாட்டேன் என்று சிவாஜி கணேசன் கூறியுள்ளார். புயல் அடித்தபோது காமராஜரிடம் ஒரு லட்சம் பேருக்கு சிவாஜி கணேசன் உணவளித்துள்ளார். எட்நூறு மூட்டை அரிசி கொடுத்துள்ளார். சத்துணவு திட்டத்திற்கு முதலில் நன்கொடை கொடுத்தது நடிகர் சிவாஜி கணேசன் தான். லால் பகதூர் சாஸ்திரி பாகிஸ்தான் போருக்காக ஒவ்வொரு மாநிலத்திலும் உதவித்தொகை வாங்கினார். அப்போது சிவாஜி கன்னட படத்தில் நடித்ததற்காக சம்பளமாக கிடைத்த தங்க பேனாவை நன்கொடையாக வழங்கினார். அப்போது உடன் சென்றிருந்த கமலாம்மா
அவர் போட்டிருந்த நானூறு சவரன் தங்க நகையை கழற்றி கொடுத்தார்.
வெளியில் சிவாஜி கணேசன் யாருக்கும் எதுவும் செய்ததில்லை என்று கூறுவதால் அவர் கொடுத்ததை உலகிற்கு தெரிவிக்கவே ஒரு ஆய்வு மேற்கொண்டேன். அப்போதுதான் சிவாஜி கணேசன் கொடுத்த தானத்தின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பத்து கோடி என தெரிந்தது. இலங்கையில் வெள்ளி விழா கொண்டாடிய முதல் தமிழ் படம் பராசக்தி தான். இலங்கைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த நிலையில் அங்கிருந்து மருத்துவமனையை கட்டித் தரும்படி சிலர் வந்தனர். அப்போது அந்த மருத்துவமனைக்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கொடுத்தார். சிவாஜி கணேசனுக்கு பிடித்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அதை வைத்து நாடகம் நடத்துகிறார். அந்த நாடகத்தை நூற்று பன்னிரண்டு தடவை அரங்கேற்றம் செய்து முடித்த பின் அதனை போதும் என்று நிறுத்துகிறார்.
அதில் கிடைத்த வருமானத்தை தன் உடன் நடித்தவர்களுக்கு கொடுக்க சொன்னார்.
பின்னர் அவருக்கான சம்பளமான ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சத்தை தான் எடுத்துக்கொள்ளாமல் காமராஜரிடம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் என்ன குறைகள் இருக்கிறதோ வாங்கி கொடுக்க சொல்லிக் கொடுத்தார். நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டுவதற்காக சிவாஜி கணேசனை தலைவராக இருக்க சொல்லி எம்ஜிஆர் கூறியுள்ளார். சிவாஜி தலைவராக வந்தவுடன் வங்கியில் கடன் வாங்கி கட்டிடத்தை கட்டியுள்ளார். அப்போது சிவாஜி கணேசன் நடிகர் சங்க கட்டிடத்தின் கடனை அடைக்கும் வரை தேர்தல் நடத்த வேண்டாம் என்று எம்ஜிஆரிடம் கூறுமாறு வி கே ராமசாமியிடம் கூறியுள்ளார். ஆனால் எம்ஜிஆர் தேர்தலை நடத்தியுள்ளார். அப்போது நடிகர் சங்க கடனை எப்படி அடைப்பது என்று கேட்டபோது சிவாஜியை நாடகம் நடிக்க சொன்னார் எம்ஜிஆர். அப்படி வசூலான பணம் ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் வந்துள்ளது. அதனை வி கே ராமசாமி எம்ஜிஆரிடம் கொடுத்துள்ளார். பின்னர் நடிகர் சங்க கடன் இருக்கிறது என்று கூறியுள்ளார். அதற்கு சிவாஜி ஏன் கவலைப்படுகிறார், வர தலைவர்கள் கட்டிக் கொள்வார்கள் என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். இதன் மூலம்தான் நடிகர் சங்க கடன் அதிகமானது. இதையடுத்து சிவாஜி ஒதுங்கிவிட்டார் என்றார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.